இயற்கை வளங்களை ஆக்கிரமித்து கட்டிடங்கள் கட்டியதன் விளைவாக வயநாட்டில் இயற்கை தனது விஸ்வரூபத்தை காட்டியது. காடுகள், மலைகளை அழித்ததால் இயற்கை மனித குலத்திற்கு எதிராக திரும்பியுள்ளது. நம் முன்னோர்கள் விட்டு சென்ற எண்ணற்ற இயற்கை வளங்கள் காலப்போக்கில் அழிந்துவிட்டன. எஞ்சியுள்ளவற்றை பாதுகாத்து மீட்டெடுக்க வேண்டியது நமது கடமை. இவ்வகையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே காலப்போக்கில் அழிந்த நதி ஒன்று தனது வரலாற்றையும் இழந்துள்ளது. பல்லடம் வரலாற்று ஆர்வலர்கள் குழுவை சேர்ந்த மகிழ்வேல் பாண்டியன் காணாமல் போன நதியை தேடும் பயணத்தில் ஈடுபட்டு வருகிறார்.
பல்லடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நதி ஒன்று உருவாகி அந்த உருவாகி போயிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி பல பேர் கேட்ட அந்த தகவலை கொண்டு நாங்கள் அந்த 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 நதியோட அந்த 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 நதியை போக்கு நாங்கள் தேடி வரும்போது இந்த மொட்டை காட்டுக்குள்ள ஒரு பாலடைஞ்ச, அதாவது அதாவது இடிஞ்சு போன ஒரு ஒரு செக் டேம் இருந்தது. அந்த செக் டேம் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த செக் டேம் பின்னாடி தான் முன்னாடி தான் பேசுகிறேங்க. இது வந்து நாம் வந்து இடுக்கியில் பார்த்துருப்போம். அதாவது அந்த வட்ட அந்த அந்த அரை வட்ட வடிவில் அந்த செக் டேம் பார்த்துருப்போம். இது வந்து அந்த அரை வட்ட வடிவில் அந்த செக் டேம் தாங்க. இதில் வந்து எப்படின்னா இதுக்கு முன்னாடி சில அந்த தடுப்பணை இருக்கு. அதாவது அணுப்பட்டியிலிருந்து வர நீர் பகுதியுமே அதே அங்கே செக் அங்கே ஒரு தடுப்பணை சேகரித்து இந்த பக்கம் இந்த செக் டேம் கொண்டு வருவாங்க. அதே மாதிரி இந்த செஞ்சேரி அதாவது நீங்கள் செஞ்சேரி மலை பகுதியில் செஞ்சேரி மலை பகுதி புளியம்பட்டி அந்த வழியாக நான் வர்ற நீர் பகுதிகளும் இங்கே இந்த இடத்துல சங்கமிக்கும். இந்த இடத்துல சங்கமிச்சு இந்த இடத்துல காம்பிலி நதிங்கிற பேர்ல வந்து உற்பத்தி ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியுங்க, இந்த பல்லடத்தோட தெற்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் எப்பவுமே ஒரு ஒரு விவசாயத்தை நம்பிதான் இருக்கு. இந்த காம்பிலி நதி போற பகுதி எல்லாம் அனைத்தும் பார்த்தா ஒரு பசுமை நிறைந்த பகுதியாக தான் இருக்கு. ஆனா அந்த பசுமை நிறைந்த பகுதியோட அந்த பிறப்பிடமான காம்பிலி நதியோட அடையாளம் இன்னைக்கு இப்படி அழிஞ்சு இருக்குது. இதை வந்து யாராவது முயற்சி பண்ணி இதை காப்பாத்துனீங்கன்னா பிற்கால தலைமுறைக்கும் இதா இருக்கு.
முன்பு பல்லடம் பகுதிக்கு தெற்கே நதி ஒன்று உருவானதாக கூறப்படுகிறது. அனுப்பட்டி, புளியம்பட்டி கிராமங்களில் இருந்து வரும் சிற்றோடைகள் மற்றும் செஞ்சேரி மலையில் இருந்து வரும் சிற்றோடை ஆகியவை கே கிருஷ்ணாபுரம் அருகே ஒன்றோடு ஒன்று சங்கமித்தன. இவ்வாறு சிற்றோடைகள் சந்திக்கும் இடத்தில்தான் காம்பிலி நதி என்ற பெயருடன் நதி உருவானது. இதை எடுத்துக்காட்டும் விதமாக இப்பகுதியில் மூன்றடி அகலம் பத்தடி உயரத்துடன் அரைவட்ட வடிவிலான அணைக்கட்டு மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ளது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன் இது கட்டப்பட்டது என்பதை அதன் கட்டுமான பணியை வைத்தே உணர முடியும். தொடர்ந்து தடுப்பணையின் மறுபுறம் நதி ஓடியதற்கான வழித்தடங்கள் அடையாளமாக உள்ளன. இந்த வழித்தடத்தின் இடையிடையே பல்வேறு தடுப்பணைகளும் கட்டப்பட்டுள்ளன. இங்கு உற்பத்தியாகும் நதி புள்ளியம்பாளையம், எலவந்தி, புத்தரச்சல், கொடுவாய், நிழலி, காங்கயம், வட்டமலை பகுதிகள் வழியாக அமராவதி ஆற்றுடன் இணைகிறது. ஏறத்தாழ அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் தூரம் இந்த ஆறு பயணிக்கிறது.
முந்தைய காலத்தில் மழைக்காலங்களின் போது இந்த ஆறு பெருக்கெடுத்து ஓடியதாக இப்பகுதியைச் சேர்ந்த வயதானவர்கள் கூறுகின்றனர். அடையாளத்தை இழந்து நிற்கும் காம்பிலி நதி உற்பத்தியாகும் இடத்திலேயே அழிந்துவிட்டது. தற்போது கூகுள் வரைபடத்தில் மட்டுமே நதியின் வழித்தடம் உள்ள நிலையில் நதியின் நீர்த்தேக்க இடங்கள் காற்றாலை காடுகளாக மாறிவிட்டன.
இந்த இடத்துல உற்பத்தியாகி புள்ளிப்பாளையம், புள்ளிப்பாளையத்துக்கு பின்னாடி அந்த மாகாளியம்மன் பின்னாடி அந்த ஆறா உற்பத்தியாகி எலவந்தி போகுதுங்க. எலவந்தியிலிருந்து நமக்கு புத்தரச்சல், புத்தரச்சிலிருந்து கொடுவாய், கொடுவாயிலிருந்து நிழலி, நிழலிருந்து காங்கயம், மட்டமலை டேம்ல போய் இந்த தண்ணி சே சேகரித்து அங்கேருந்து அமராவதி ஆற்றுல வந்து கலக்குது. அப்போனா இது வந்து ஒரு சுமார் அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் இந்த ஆறு பயணிக்குது, ஒரு காஞ்சிமான நதியாக பயணிக்குது. அப்படிப்பட்ட ஆத்தோட நிலைமையை நீங்களே பாருங்க. சுத்தி சீமக்கருவேல மரமும், அதாவது இடிந்து போன அந்த அந்த செக் டேம் நிலைமையும் பாருங்க. அதாவது நாம நாம நிறைய பேர் பேசுவோம், நாங்கள் வந்து அதை பண்ண இதை பண்ண, நம்மளுக்கு வந்து அது முக்கியம் கிடையாதுங்க. அதாவது வாழ்வாதாரத்துக்கு முக்கியமாக இருக்கிற நீர், நீரும் உணவும் இருந்தால் தான் நம்ம வாழ முடியும். அப்படிப்பட்ட ஒரு நதியின் பிறப்பிடமே எனக்கு அழிஞ்சு போயிருக்குது. இதை வந்து யாராவது நான் இதை மீட்டெடுக்கிறேன்னு சொல்லி யாராவது வந்தீங்கன்னா அவங்க காலில் விழுந்து நான் வணங்குறேங்க. அப்படிப்பட்ட நபர்களும் அந்த அரசாங்கமும் இதுக்கு ஒரு முயற்சி பண்ணுங்க. முயற்சி எடுத்து இந்த, இந்த, இந்த நதியை மீட்டெடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்க காலில் விழுந்து நான் வணங்குறேன்.
மனிதர்கள் உட்பட அனைத்து உயிரினங்களுக்கும் வாழ்வாதாரமான நதியை மீட்டெடுக்க வேண்டியது மிகவும் அவசியமானது. எதிர்கால தலைமுறையின் நலனை கருத்தில் கொண்டு நதியை மீட்கும் அறப்பணியில் ஒன்றிணைவது காலத்தின் கட்டாயம்.